ஆஹா, ரைட் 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 மன்னாதி மன்ன ரைட் ரைட்.
மன்னாதி மன்ன
பேர் ஒரே டைம் சொல்லிட்டு அவரே ஒரு மாடு விட்டோம். ஒரு எட்டு செகண்ட் எண்பத்தி ஒன்பது.
முடித்தறிவா பின்னாடி மட்டும் ரெடி பண்ணிக்கோ. டைம் இல்ல, வேக வேகமா பேர் சொன்ன உடனே மாடு.
டைம் இல்லப்பா, மாடு விடு. ஏய் மாடு விடுப்பா, மாடு விடு.
ஆஹா, லெஃப்ட் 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 லெஃப்ட். அண்ணா, அது எட்டு மாடு ரெடி பண்ணு, பின்னாடி மாடு ரெடி பண்ணு. சென்று சென்று சென்று. ஆறு செகண்ட் அறுபது ஃபைவ்.
அது
சென்று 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 சென்று. வாலியமூர் விமலா அண்ணா, உன்னொரு மாடு ரெடி பண்ணு. முன்னாடி பிஸ் செய்யு.
கட்டு, அடுத்து கட்டு, அடுத்து
சென்று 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 சென்று. பதினோரு செகண்ட் அறுபத்தஞ்சு.
இழுத்து விடு. மீண்டும் மீண்டும் கனியம்பாடி குருகுரா.
ஆஹா, சென்று சென்று சென்று. கன்னியாகுமரி குடிக்கிறா.
அடுத்த பரிசு கட்டு.
சென்று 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 சென்று.
மீண்டும் மட்டும், மீண்டும் மட்டும் மாடு விடு.
எட்டு செகண்ட்.
ஒரு மாடு
ஒரு மாடு விடு. அடுத்த மாடு ரெடி பண்ணிப்பா.
இருப்பா. சென்று சென்று சென்று.
அடுத்த விட முன்ன வா, முன்ன வாப்பா.
Left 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 left. அட பரக்கரியா. ஆறு செகண்ட் ஐம்பத்தி மூணு. ஆனா பின்னாடி
இழுத்து விடு. டோக்கன் நம்பர் இருநூத்தி எழுபது.
பின்னாடி மாடு திசை திசை பின்னாடி மாடு முன் திசை முன் சென்று சென்று. புதுப்பேட்டை மின்னல் அடி. ஏழு செகண்ட் ஐம்பத்தெட்டு.
சாண்டு சாண்டு
சென்று ரைட் சென்று சென்று.
அடுத்த பரிசு கட்டுப்பா.
ரைட் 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 ரைட்.
இதோ வெளியே வந்துட்டு பண்றேன்.
எட்டு செகண்ட் எழுபத்தி ஏழு.
ஒரு அடுத்த மாடு.
வரேன். ரெண்டு மாடு ஒன்று வருது, பாத்துட்டு வரேன்.
தட்சிணாப்பட்டு இனியா எஸ் எஸ். ஆனா மாடு. ஆஹா, சென்று சென்று. Left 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 left. Dakshinampattu Iniya Iniya சென்று. ஏழு செகண்ட் நாற்பத்தி ஒன்று. சென்று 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 சென்று. சார்வழி இனியா எஸ் எஸ். சென்று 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 சென்று. லெஃப்ட் லெஃப்ட் சென்று. பத்து செகண்ட் இருபத்தெட்டு. ரைட் ரைட் ரைட். சென்று சென்று. லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட். சரக்கிரியா பெரியகுரு மின்னல் ராணி மின்னல் வாடி வழியா.
சின்ன கண்ணு குடும்பத்தை வெளியிட்டு தலைவா சீக்கிரம் விடு மாட. இப்ப விடு தலைவா மாட. இளம் கதாநாயகி
ரைட் ரைட். இளம் இளம் கதாநாயகி. Right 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 right. எட்டு செகண்ட் ஜீரோ ஒன்பது ஃபைவ்.
சரித்திர நாயகி பருவதமல மீண்டும் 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 சரித்திர நாயகி டோக்கன் நம்பர் நூத்தி அறுபத்தி ஒன்பது நம்பர்களை மணியோசை வரவேற்போடு ரோஜாப்பூ அலங்காரத்தோடு கொண்டு வந்திருக்கிறார்.
ஏய் பாரு, அவன் கட்டை அவுத்துறாத பாரு, கட்டை பாரு. ஏய் கட்டை அவுத்துறாத பாரு, கட்டை அவுத்து. ஏய் கட்டை அவுத்துறாதப்பா. ஏய் அந்த கட்டை அவுக்காதப்பா.
பருவதமலை இளவரசி இளவரசி கதி
சென்று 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 சென்று. சரித்திர நாயகி ரைட் மரவரியா. சென்று லெஃப்ட் லெஃப்ட் ஏழு செகண்ட் அறுபத்தி ரெண்டு ஃபைன். அண்ணா கேன்சல் பண்ண மாடு இந்த தட்டி குழந்தை
அடிமந்தி பாப்பா
விடுறா மாடு
குப்பத்திற்கு சேஜல கூப்பிடுறாங்க. அடிமந்திக்கு வந்திருப்பா. நான் பின்னாடி மாட்டேன். நான் ரெண்டு மணிக்கு திரும்பவும்
ஒரு மாடு உள்ள மாடு நூத்தி அறுபத்தி ஆறாம் நம்பர்களை ஃபுல் லெப்ட் ஒரு மாடோடு ஃபுல் லெப்ட் டுடே உடியா மாட்டேன் வாத்தியாரு. சென்று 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 ரைட் ரைட் சென்று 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 ஏழு செகண்ட் எழுபத்தி ஏழு சென்று சென்று சின்ன கண்டு எங்க மகாராணி ஏழு செகண்ட் முப்பத்தஞ்சு
ராணி ராணி காட்டி விட நச்சி இழுத்து விடு. கீழ்ப்பாலூர் பிசு ராணி ராணி வருகின்ற காலை
ஆஹா சென்று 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 கீழ்ப்பாளூர் உலகமான தலைவர் ஆயோடைய கால சென்ற மலரியா சென்று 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 ஒன்பது செகண்ட் முப்பத்தாறு.
குயின் குரூப்ஸ் ராக்கெட் டோக்கன் நம்பர் எண்பத்தி மூணாம் நம்பர் காலை கொண்டு வா தெளிவா காட்டி விடு.
சென்று சென்று லெப்ட் சென்று ரைட் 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 சென்று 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 ஆறு செகண்ட் எழுபத்தி ரெண்டு பாயிண்ட். கடம்பூர் மீண்டும் மீண்டும் ரைட் சென்று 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 ஏழு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட்.
கொண்டு வா தெளிவா. டோக்கன் நம்பர் இருநூத்தி முப்பத்தி மூணாம் நம்பர் கால கோயில் ரெட்டிப்பாளையம் சூரிய வேதாளம் ராணி ராணி தட்டி விட்டுடுவா. இழுத்து விடு. அடுத்த மாதிரி பின்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கணும். நான் தயவு செஞ்சு அடுத்த மாதிரி பின்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கோ.
Left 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 தேங்கால ராணி பரக்கிரியா அப்பா ஏழு செகண்ட் பதினேழு.
ராட்சசி
ஆ சென்று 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 பரக்கிரியா சென்று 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 ஏழு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட். கோட்டைனா
இழுத்து விடு. அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய கலை குயிலன். ஆஹா சட்டு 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 அபூர்வமா அபூர்வயா சட்டு சட்டு
சென்று சென்று அதாவாடி பொண்ணு சிகினா அப்பா சென்று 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 பத்து செகண்ட் பதிமூணு பாயிண்ட். வயசுக்கு வராத பொண்ணா பார்க்கல முடியா மூலக்காடு பொண்ணு சின்ன பொண்ணு அப்பா வயசு வயசு அடா சின்ன பொண்ணு வேணாம் மாமா, பெரிய பொண்ணு வேணாம் மாமா, அந்த மட்டும் போதும் மாமா. மூலக்காடு மாமா அப்பா சென்று சென்று பரக்கிரியா ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
ராக்கெட் ராணி அந்த டபுள் இருக்கு மாப்பிள புலிகள் ஆம்பூர் சூரியன் ராக்கெட் ராணி. நான் மாடுடே பேர் சொல்லிட்டுனா மாடு தெரியுமா?
ஏய் அண்டை கட்டி பண்ணிடுவா. கண்டிப்பா கேன்சல் பண்ண பாத்து கேன்சல் பண்ணிடுவா பாத்துக்கோ.
சென்று சென்று ரைட் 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 ஆபோ சூர்யா அப்பா ஏழு செகண்ட் இருபத்தி ஒன்பது.
ஏய் நம்பர் நோட்
ஆஹா, சென்று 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 பரராமி மீண்டும் மீண்டும் தேவி தேவி துர்கா தேவி சென்று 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 ஒன்று செகண்ட் எழுபத்தி எட்டு பை.
செயலாளர் அன்பு அண்ணார் காவியா விக்டர் ஐயருடைய கலை சாமி உள்ள சென்று வரும் அழகாக அற்புதமாக விடக்கூடிய
ஆஹா, சென்று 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 பால் அழகே பார் பறக்கிறியா சாமி சோழர் மன்னர் சாமி ஏழு செகண்ட் எழுபத்தி ஆறு.
இங்க அட்டகாசமா அமர்ந்து ரசித்துக் கொண்டிருக்கும் இளம் சிங்கங்களுக்கு அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வீடு தெளிவா மாப்பிள்ளை சீட் போட்டி நேரத்துக்கு அந்த மாதிரி தெளிவா சான்று சான்று
சென்று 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 right side right side right side சென்று சென்று அதாவது அத்துமார் ரெடி பண்ணு. ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஆறு பை. உர்ரா போட்டு தட்டுவிடு கால பைரவ தைரியமாவோடு நாங்க ரெடி. அப்பா சிறந்த முறையில் ரீடிங் அடித்து வருகிறோம். சூர்யா சூர்யா நண்பர் ரெடி. உடுத்தலைய மாட்டேன் கால பைரவோடு உடே. ஆனா என்னையா நினைக்கிறேன் முடிய மாட்டேன். நடிகர் சூர்யாவை தான் பாத்துக்கிறேன். இந்த தெருவுல இந்த சூர்யாவை நேர்ல பாரு. ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட் அப்படி மாதிரி ஓங்கி அமுத்துறாரு. அப்புறம் கோணமாந்தில அமுத்துறாரு. சென்று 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 பறக்குதியா சென்று சென்று விபதி பறக்குது. ஏழு செகண்ட் ஃபைவ். சிவா எப்படி போறா தெரியுமா? நிதானமா போறாரு. ஆஹா, எட்டு செகண்ட் எண்பத்தி நாலு.
நண்பா அந்த மாதிரி ரெடி.
ஆஹா, சென்று லெஃப்ட் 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 ஐம்பத்தி அஞ்சாம் நம்பர்களை சென்றான மாதிரி நக்கான் நக்கம் தண்டனக்கம் தண்டக்கணக்கம் சாண்டு போனையா ஒன்பது செகண்ட் எழுபத்தோரு.
மீண்டும் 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 ஆசனாப்பட்ட அழகி கொண்டு தலைவா மீண்டும் அழகி அழகி சான்று.
ஆஹா, சென்று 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 ரைட் சைடு ஆசிரமப்பட்டு மீண்டும் மீண்டும் அழகி அழக முறையா அழகி அழகி ஏழு செகண்ட் எண்பத்தி ஏழு ஃபைவ். லெஃப்ட் சென்று அடடடடடா, பறக்குறியா? அஞ்சாவது சிக்கு பொண்ணு அமருவதியா? ஒரு ஏழு செகண்ட் ஜீரோ எட்டு சொன்னா நூறு தரச மாதிரி. ஏய், என் வழி தனி வழி. இந்த கரிமுஞ்சா நாகூர்.
ஏ பாய், இந்த வழி ஒரே வழி நன்று தெருவு.
ஒரு மாடு.
கொண்டு.
ஆஹா, சென்று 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 நாகூர் ஆண்டவர் பறக்கிறாயா? ஏழு செகண்ட் இருபது பாயிண்ட்.
ஒன்பது நம்பர்களை one double nine one double nine நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது நம்பர்களை left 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 colour paper சிறப்போடு சட்டு சட்டு அபூர்வ சட்டு பேரில ஊரில ஒரு ஒன்பது செகண்ட் ஜீரோ வாழனைபான் அபாரமா பரிவாசை சிறப்போடு சட்டு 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 ஆதிபகவான் ஒரு எட்டு செகண்ட் நாற்பத்தி நாலு சார். மாடுபிடி வீரர் பின்னாடி வருவது சார், கொழும்பு சார். ஒரு ஒரு மாட்டை விட்டுட்டு போற நண்பர்கள் வீதியில போறப்பல தட்டி விட்டு தெரியுமா? இழுத்து விடு. நான் அப்படியே சைடு வந்துடுறேன். புதூர் பைபாஸ் ராணி குருசு மகாராணி தட்டி விட்டு தெரியுமா? இழுத்து விடு. டோக்கன் நம்பர் இழுத்து விடு நச்சி. அடுத்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறா. பின்னாடி அடுத்த மாதிரி தயாரா ரெடி பண்ணி வச்சுக்கோ. ஒரு மாட்டுக்கு பின்னாடி அடுத்த மாதிரி பின்னாடி தயாரா ரெடி பண்ணி வச்சுக்கோ தெரியுமா? சான்று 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 மகாராணி சான்று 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 சின்ன சிறுவ அட்டகாசமா ஒரு எட்டு செகண்ட் பதிமூணு பாயிண்ட். இருந்து விடு. அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய மாடு. ஆஹா, சொப்பானந்தம் சூரியன் மேனா மினுக்கி மேனா மினுக்கி எழுந்து விட நத்தி காட்டி விடு. நான் அடுத்த மாதிரி பின்னாடி ரெடி பண்ணிச்சோ, அடுத்த மாதிரி ரெடி பண்ணிச்சோ. சான்று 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 அட்டகாசமா சொப்பானந்தம் சூரியன் மேனா மினுக்கி ஏழு செகண்ட் இருபத்தி நாலு. முன்னூத்தி இருபத்தி ரெண்டாம் நம்பர் காலை இருந்து விட நத்தி காட்டி விடு. ஆஹா, ரோஜா பூ வரவேற்போடு left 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 சான்று சான்று மிதமா சான்றுல போய் மிதமா போலாம் sir. Left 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 ஒரு பதினஞ்சு செகண்ட்.
சான்று சான்று ஆடா left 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 Raja Krishna junior Paris Paris சன்று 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 சார் சன்று சார் சன்று சன்று வருகிறா. ஏழு செகண்ட் அறுபத்தி நாலு பாயிண்ட்.
ரைட் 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 பள்ளிக்குண்டா மகாராஜா சின்ன சிறுவ அழகாக அற்புதமா போறார் சார். சான்று சான்று சான்று.